பிடிச்சிருக்கோம். பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க.
வர அவ்வளோதான் முடிஞ்சுட்டு வாங்கிட்டாருன்னா.
அடைச்சு வச்சிருக்கீங்களா? தர பாம்பா தான் இருக்கும். உள்ள கேப் இருக்கா? இல்ல. சரி, அப்ப கதவு ஓப்பனா இருக்கட்டும். இல்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜெராக்ஸ் கடைக்குள்ள பாம்பு வந்துருச்சுன்னு கால் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சரியான பெருசுங்க பாருங்க, எவ்வளோ பெரிய பாம்பாக இருக்குன்னு பாருங்க. வா, கடைக்குள்ள. ஏன் சார் இவ்வளோ பெரிய பாம்பு உள்ள வந்து அவங்க உள்ள இருந்தவங்க யாரு? ஓ, வந்துருச்சு, அவங்க முன்னாடியே வந்துருச்சா? வாங்க, சும்மா நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
அவசரப்பட்டாங்க.
அமைதி. இல்லை, உங்கள் செல்லை கொடுங்க, உங்கள் செல், உங்கள் செல். வாடா வாடா வாடா. ஏய், என்ன என்ன இங்கே எதுக்கு பார்த்துட்டேன், வா. எதுக்கு நீ ஒளியிற? ஓடியா ஓடியா, வேலை கிடக்கு எனக்கு.
பயப்படா பயப்படா பயப்படாதடா டேய், வாடா, நான் தான்டா வந்திருக்கேன். வாடா வாடா. சார் தள்ளுங்க சார், நல்லா பெருசு. சரிடா சரி, இரு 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 இரு, அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா, பயப்படாத பயப்படா. பா 8 அடி இருக்கு. இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம். கோபத்தை போக்கி தான் போடுவேன், இருங்க. 8 அடி இருக்கு. இரா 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 இரா. ம் இருப்பா இருப்பா, உன் பயத்தை போக்கிக்க. ம் அவ்வளோதான். ஆமாம் ஆமாம், அமைதியா இருங்க அமைதியா இருங்க. இருடா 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 இருப்பா, இருடா இருடா. என்னாச்சு இப்போ? சரி போலாம். ம் அவ்வளோதான் போ. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜெராக்ஸ் கடையில் 8 அடி பாம்பு பிடிச்சிருக்கோம். இங்க பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க.
வர என்ன அவ்வளோதான், முடிஞ்சிட்டாங்க, வாங்கிட்டாருன்னா அவ்வளோ முடிஞ்சு.
சரி பேக் பண்ணிடலாம், பார்த்துக்கிட்டீங்க. போடா உள்ள போடா, பயப்படாத, போ போயா உள்ள போயா. ம் போ, நல்ல பிள்ளை. ம் போ. ம் சரியான சார்.
அவ்வளோதான்.
சார் ஏதாவது ஒரு கயர் மட்டும். கண்டிப்பாக மொத மொத பார்த்தவங்க மிரண்டிருப்பாங்க, அவ்வளோ பெருசு. யாரு பார்த்தது? அவங்களா? நீங்களா பார்த்தீங்க? நீங்க தான் மொத மொத பார்த்தீங்களா?
அவங்க உள்ள நின்று வெளியே வரும்போது உள்ள போகுது எப்படி?
இல்ல பெரிய பாம்புனாலே பயப்படுவாங்க, இது சரியான பெருசு இருக்குதுலே.
நிறைய இருக்காங்களான்னு பாருங்க.
சார், இந்த எட்டு ரெண்டு குழியை திறந்து பாருங்க சார். ரெண்டு மூணு பாம்பு தெரியுது சார்.
ஏய், சும்மா இல்ல, போய் பாருங்க.
பஸ் நீங்க போங்க பஸ். நீங்க வந்து மண்புழு கூட பிடிக்க மாட்டீங்க, போங்க.
எந்த ரூமுக்கு சொல்லுங்க?
இந்த இதுல திறந்து பாருங்க.
இல்ல, இப்ப இந்த வெயிலுக்கு அடிக்கடி வரத்தான் செய்யும்.
ஆமா
நம்ம தான் கவனமா இருக்கணும் நம்ம இருக்கிற இடத்துல, அவ்வளவுதான் விஷயம். ஏன்னா இங்க ஃபுல்லா நீங்க ஈரப்பதம் அதிகமா இருக்கு, செடிகளா இருக்கனால அப்ப கூலிங்க.
சார், இந்த ஒரு 4 தொட்டிக்குள்ள மட்டும் ஒரு தடவை பார்வை பார்த்துருங்க.
எது இதுலயா?
இந்த 4 தொட்டி இருக்குல்ல, தான் அப்பப்போ போயிட்டு வருது.
அது நகட்ட இதையா? இல்ல, அப்போதைக்கு ஒளியறதுக்கு தான் பார்ப்பேன். இதை நகட்டணும்ல பிரதர். அப்பனா அதானே மேட்ரு. அதை நகட்டிடலாம், அதை நகட்டிடலாம்.
அதான் இல்லைன்றீங்களா?
இதுல எல்லாம் இருக்க மாட்டேன் பிரதர், அடிக்கிற வெயிலுக்கு. அப்போதைக்கு வேணா டிராவலிங்க்கு உள்ள போய் ஒளிஞ்சிருக்கும் ஆளை பாக்குறதுக்கு.
ஒரு கடந்த 3 நாள் மட்டும் இந்த பாம்பு அடிக்கடி வந்திருக்கு.
அடிக்கடி வருவேன்.
ஆமா, மெக்கானிக் வீடியோ.